முக்கிய செய்திகள். modi amitsha மீது கைது நடவடிக்கை. ஊழல் குற்றச்சாட்டு உள்ளதால் மத்திய படைகள் நடவடிக்கை. பாஜகவினர் கலக்கத்தில் உள்ளதாக தகவல். அதாவது பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்தும் பணியை செபி அமைப்பு மேற்கொள்கிறது. அதன் தலைவராக இருப்பவர் மாதபி பூரி புச். இவர் பற்றி அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் சில வாரங்களுக்கு முன் வெளியிட்ட கட்டுரை பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. இப்போது செபியின் தலைவர் மீது புதிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த congress கட்சியைச் சேர்ந்த பவன் கெரா கூறியதாவது: செபி அமைப்பின் தலைவராக அரசு ஊதியம் பெற்று வரும் மாதவி பூரி புச் தனியார் வங்கியான ICICIயிலும் ஊதியம் பெற்றுள்ளார். ICICI வங்கியிடமிருந்து அவர் 16.80 கோடி ஊதியமாக பெற்றுள்ளார். இதன் மூலம் செபி அமைப்பின் விதி 54ஐ அவர் மீறியுள்ளார். நடுத்தர வர்த்தகத்தினர் உட்பட அனைவரும் முதலீடு செய்யும் பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்தும் பணியை செபி மேற்கொள்கிறது. பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் அடங்கிய குழுவால் செபி தலைவர் நியமிக்கப்படுகிறார். விதிகளை மீறி செயல்பட்டுள்ள செபி தலைவர் மாதபி பூரி புச் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். பவன் கெராவின் செய்தியாளர் சந்திப்பை தொடர்ந்து congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீண்ட காலமாக தன்னாட்சியுடனும் சுதந்திரமாகவும் செயல்பட்டு வரும் இந்திய நிறுவனங்களை உங்கள் நண்பர்களுக்கு உதவுவதற்காக கடந்த 10 ஆண்டுகளாக உங்களால் முடிந்தவரை நசுக்க முயற்சி செய்து வருகிறீர்கள். சிபிஐ, அமலாக்கத்துறை, RBI, தலைமை தேர்தல் ஆணையர் ஆகியவற்றின் நியமனங்களில் இதனை பார்த்தோம். இப்போது செபியிலும் அதையே பார்க்கிறோம். எந்த விதமான கவனமும் இல்லாமல் செபி தலைவரை உங்கள் விருப்பப்படி நியமித்தீர்கள். இது செபியின் நற்பெயருக்கு கறையை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு செபியின் நேர்மையும் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறது. பங்குச்சந்தையில் முதலீடு செய்துள்ள சிறு மற்றும் நடுத்தர வருமானம் உள்ளவர்களின் முதலீடுகளை பாதுகாக்கும் பொறுப்பு செபிக்கு உள்ளது. எனவே இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும். செபி தலைவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதானி மெகா ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டு விசாரணை குழு விசாரணை நடத்த வேண்டும். நரேந்திர modi amitsha தலைமையிலான குழுவால் நியமிக்கப்பட்டவர் செபி தலைவர் என்பதால் இந்த புதிய ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து அவர்கள் தப்ப முடியாது என்று தெரிவித்தார் மல்லிகார்ஜுன கார்கே. அது மட்டுமில்லாமல் செபி தலைவர் ICICI வங்கியில் பணம் பெற்றது குறித்த சிக்கலில் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சிக்குவார்கள் என்பது உறுதியாகி இருப்பதால் பாஜகவினர் கலக்கமடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் செபி தலைவர் கைது செய்யப்பட்டால் உறுதியாக மோடியிடமும் அமித்ஷாவிடமும் விசாரணை நடத்தப்படும் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாஜக ஆட்சி கவிழும் சூழல் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.